அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. இன்றைய ஸ்பெஷல் வந்து குயிக்கான ஆனியன் வைத்த முட்டை ஆம்லேட் செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இன்றைக்கி வந்து ரெ ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன், பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயமாக ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாமே பொடிசாக கட் பண்ணிக்கின்னு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். முட்டையும் உடச்சி ஊற்றிட்டு நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஸ்பூனால் நல்லா நான் வந்து முட்டையை வந்து மிக்ஸ் பண்ணி அடிச்சுக்கிட்டேன். இதில் வந்து மல்லியும் கருவேப்பிலையும் பொடிசாக கட் பண்ணியும் போட்டுக்கலாம். நான் போடலை, நீங்கள் போடுறதா இருந்தாலும் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். மிளகு ஜீரகம் வந்து கால் டீஸ்பூன் கம்மியாக மிளகும் ஜீரகமும் பொடி பண்ணி இதில் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்கும், செய்து பாருங்கள். இப்போ வந்து நல்லா ஸ்பூனால் கலக்கி விட்டுட்டு ஒரு தோசைக்கல் அடுப்பில் வச்சு நல்லா சூடு வந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு நம்ம வந்து இந்த முட்டையை வந்து ஆம்லேட் போட்டு எடுத்துருவோம். குயிக்காக ரெடி ஆகிடும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட பசங்களுக்கு செய்து கொடுக்கலாம். இந்த ஆனியனோட நம்ம அந்த முட்டையை சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் வந்து டொமேட்டோ சாஸோடையும் சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு பக்கம் வெந்ததும் நம்ம திருப்பி போட்டு எடுக்கணும். அனைவரும் என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போது தான் எனது வீடியோ உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். லைக் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட் மட்டும் போடுறீங்க, லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.